Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நம்மளுடைய ஜாதகத்துல சூரியன் நமக்கு சாதகமா இல்லை. 6, 8, 12, 3 இந்த மாதிரி இடங்கள்ல மறைஞ்சிருக்கிறாரு. இது மாதிரி நம்ம ஜோதிடர்கள்ட்ட போய் பார்க்கும்போது அவங்க சொல்றாங்க, சூரியன் வந்து உங்களுக்கு சாதகமா இல்லைங்க. சூரியன் சாதகமா இல்லாதனால தான் அப்பாவுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுது, அரசாங்க சார்ந்த தொந்தரவுகள் உங்களுக்கு வருது. அதே மாதிரி அப்பா மகனுக்குள்ளார உறவு சரியில்லைன்னா அதுக்கு காரணம் சூரியன் உங்களுக்கு சாதகமா இல்லை அப்படிங்கிறது தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா, நாம செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, அரசாங்கத்தால் நன்மை அடையணும், அப்பாவுக்கு மகனுக்கான உறவு நல்லா இருக்கணும், உயர் புகழ் அடையணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்க செய்யுங்க. கோதுமை இருக்கு இல்லையா, இந்த கோதுமையை ஒவ்வொரு ஆலயங்களையும் தானமா கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் தானமா கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே சமயத்துல இந்த கோதுமையை வந்து ஒரு சின்ன முடிச்சா ஒரு துணியில, ஒரு வெள்ளை கலர் துணியில அந்த கோதுமையை கொஞ்சம் போட்டு சின்ன முடிச்சு மாதிரி வச்சுட்டு அந்த கோதுமை கூட ஒரு 9 வெத்தலை, ஒரு 9 பாக்கு, இது மூணையும் ஒன்னா வச்சு தலையணை கடியில வச்சு தூங்கிட்டு வரணும். இது மாதிரி ஒரு தொடர்ந்து ஒரு 7 வாரங்கள், 7 ஞாயிற்றுக்கிழமைகள், அதாவது சனிக்கிழமை இரவு நம்ம வச்சுக்கிறோம். சனிக்கிழமை இரவு வச்சிங்க அப்படின்னா விடியகாலம் ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாவே அந்த தலையணை கடியிலே இருக்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை நைட்டும் அங்கதான் போய் படுக்க போறோம், அந்த நைட்டும் ஃபுல்லா இருக்கட்டும். அடுத்த நாள் திங்கக்கிழமை காலையில அதை எடுத்து ஒரு ஓரமா வச்சிருங்க. இது மாதிரி வந்து 7 ஞாயிற்றுக்கிழமைகள் செஞ்சுட்டு 8வது ஞாயிற்றுக்கிழமை ஓடுகிற தண்ணி ஆறு இதுல கொண்டு போய் அந்த முடிச்சுகள் எல்லாத்தையும் போட்டுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல போயிட்டு உங்களுடைய பேருக்கு உங்க குடும்ப உறுப்பினர்கள் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தந்தை மகனுக்கு உண்டான புகழ் வந்து கெடாம போயிடும். அதே சமயத்துல தந்தை மகனுக்கு உண்டான உறவு நல்ல முறையில இருக்கும். அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல நமக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இது வந்து சூரியன் கெட்டு போயிட்டாரு அப்படின்னா, சூரியன் நல்லா இருக்கிறாரு அப்படின்னா கோதுமை சார்ந்த உணவுகளை நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கோதுமை சார்ந்த உணவுகளை நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு கிரகம் நமக்கு சாதகமா இல்லை அப்படின்னா அந்த கிரகத்திற்கு உண்டான தானியத்தை தானமா தரதும், அந்த கிரகம் நமக்கு சாதகமா இருக்குது அப்படின்னா அந்த தானியங்கள் நம்ம அதிகமா எடுத்துக்கிறதும் நமக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதனால சூரியனால நமக்கு யோகம் வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக சூரியனால் நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். பயன்படுத்தி பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் வந்து கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ஆனா அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பெரிய லெவல்ல இருக்கும். எவ்வளவு பெரிய வயது பெரிய மிகப்பெரிய உடல் இருக்கக்கூடிய வியாதிக்குமே கூட ஒரு சின்ன மாத்திரை தான் வந்து மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதா இருக்கும். அதுபோல வந்து இந்த விஷயங்களை நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக சூரியனால் உண்டாகக்கூடிய அனைத்து தாக்கங்களும் தீரும். எல்லா விதமான வளர்ச்சியும் வெற்றியும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.